எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். ஒரு வழியாக மழையெல்லாம் புயல்லாம் முடிஞ்ச ஓரளவுக்கு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கும் தேங்காய் பருப்புலாம் காய ஆரம்பிச்சிருச்சு. நல்லபடியாக உணவுப் பொருள் வேலைகள்லாம் தொடங்கிட்டேங்க. செக்கு எண்ணெயோட விலைப்பட்டியலை தொடர்ந்துங்க நாங்கள் வந்து கல் மிஷினில் மசாலா பொடி உற்பத்தி பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து நல்லபடியாக முடிஞ்சுங்க. மசாலா பொடியெல்லாம் உற்பத்தி பண்ணியாச்சு. பருப்பு பொடி, மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, ரசப்பொடி, பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் வந்து விலைப்பட்டியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. மசாலா பொடிக்கான விலைப்பட்டியலும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சத்து மாவு மட்டும் அரைக்க வேண்டியதாக இருக்குங்க. அதை அரைச்சிட்டோம்னா உங்களுக்கு இன்னொரு நாளைக்கோ நாளான்னைக்கோ வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து தேதி இருபத்தேழுங்க, நாளைக்கோ நாளான்னைக்கோ வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கெமிக்கல் ஃப்ரீயான கல் மிஷினில் அரைச்ச மசாலா பொடியோட விலைப்பட்டியல் நீங்கள் பார்க்கலாங்க. நாளைக்கு வந்து ஹெல்த் மிக்ஸ் அரைச்சிட்டோம்னா, சத்து மாவு ஹெல்த் மிக்ஸ் அரைச்சிட்டோம்னா, சிறுதானிய சத்து மாவுங்க, அதை அரைச்சிட்டோம்னா மசாலா பொடியோட கெமிக்கல் இல்லாத, ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத, எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாத நேச்சுரலான நேச்சுரலான மசாலா பொடியோட விலைப்பட்டியல் ரெடி ஆயிடுச்சுங்க. அதாவது நாங்கள் வந்து என்னென்னா நல்ல தரமான உணவுப் பொருளை பண்ணுறோமா, உற்பத்தி பண்ணுறோமா அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு லட்சியங்க. அந்த தரமான பொருளை வாடிக்கையாளரை நீங்கள் சுவைத்து எப்படிக்குன்னு கண்டிப்பாக பார்க்கணுங்க. பார்த்துட்டு கண்டிப்பாக சந்தோஷப்படுவீங்க. நல்ல ஒரு உணவுப் பொருளுக்கு வந்து நல்ல ஒரு சுவையான உணவுப் பொருளுக்கும் ஆரோக்கியமான உணவுப் பொருளுக்கும் மசாலா ரொம்ப முக்கியங்க. ஏன்னா எண்ணெய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், சுவை சார்ந்து வராதுங்க. அதுவே மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்லா சுவை கொடுக்கும். அதாவது சமைக்கிற யாராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த மசாலா பொடி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா நல்லா வந்து ஆரோக்கியமானது, ப்ளஸ் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்ட்டில் இருக்குங்க. ஏன்னா நம்ம ஒரு நல்ல ஆரோக்கியமான போட்டியில் கலந்துக்கணுங்க. ஒரு உணவுப் பொருள் தயாரிப்பாளர்களாக தயாரிச்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம், நிறைய பேர் மார்க்கெட்டில் இருக்காங்க. நாங்களும் ஒரு உணவு உற்பத்தியாளர்கள், எங்களோட உணவுப் பொருட்களையும் வாங்கி சுவைச்சு எப்படிக்குன்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் நன்றிங்க.